Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு 2.48 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். 1 + 4 + 16 அப் டு என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது 1, அதை வந்து 4ஆல் பெருக்கும்போது 4 கிடைக்கும். இந்த 4 4ஆல் பெருக்கும்போது 16. அதாவது இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசைன்னு நமக்கு தெரியும். பெருக்கு தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஸ் என்னின் மதிப்பு 1365ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது எத்தனை உறுப்புகளை கூட்டினால். ஸோ என்னின் மதிப்பு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. பெருக்கு தொடர் வரிசையில இருந்து ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஏங்கிறது கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையின் முதல் உறுப்பு. ஸோ ஏ ஈக்குவல் டு 1ன்னு எழுதிக்கிறோம். ஆர் வந்து நமக்கு பொது விகிதம். ஸோ பொது விகிதம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும், T2 by T1. So இதில் இரண்டாவது உறுப்பை T2, முதல் உறுப்பை T1 எடுத்திருந்தோம் அப்படின்னா T2 by T1 4 by 1. So ஆரின் மதிப்பானது நமக்கு 4 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நமக்கு ஃபார்முலா, எந்த ஃபார்முலா பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஆரின் மதிப்பானது கிரேட்டர் தேன் 1, அதாவது ஒன்றை விட அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம எஸ்என்னுக்கான எந்த ஃபார்முலாவை பயன்படுத்துவோம் அப்படின்னா ஏ பெருக்கல் r power n minus 1 by r minus 1. ஏன்னா ஆர் ஆனது not equal to 1ஆக இருக்கிறதுனால பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கான இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துகிறோம். நமக்கு எஸ் என்னுக்கு மதிப்பு கொடுத்துருந்தாங்க 1365 ஈக்குவல் டு ஏ மதிப்பு தெரியும் 1 பெருக்கல் ஆர் மதிப்பு நமக்கு தெரியும் 4. ஸோ 4 பவர் என் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ என்ன அப்படியே வச்சுக்கிறோம், மைனஸ் 1 பை ஆர் மைனஸ் 1. ஸோ இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பில் 1365 ஈக்குவல் டு ஒன்றால் பெருக்கிறதுனால இந்த ஒன்றை எழுத தேவையில்லை. ஸோ 4 பவர் என் மைனஸ் 1 பை 4 மைனஸ் 1 3. ஸோ இங்கே வகுத்தல் இருக்கிற மூன்றானது அந்த சைடு நமக்கு பெருக்கற் பலனில் போகும். ஸோ 3 பெருக்கல் 1365 ஈக்குவல் டு 4 பவர் என் மைனஸ் 1. ஸோ இது ரெண்டையும் பெருக்கிறோம். மூவைந்தா 15க்கு 5, மீதி 1, 6 மூணா 18, 1 19க்கு 9, மீதி 1, மும்மூணா 9, 9 ப்ளஸ் 1 10க்கு 0, மீதி 1, 1 3 3 3 1 4. ஸோ 4095 ஈக்குவல் டு 4 power n minus 1. So இந்த மைனஸ் ஒன்றானது இந்த சைடு நமக்கு ப்ளஸ் ஒன்றாக வரும். ஸோ 4095 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 4 power n.
ஸோ இப்போ இது கூட கூட்டும்போது நமக்கு 4096ன்னு கிடைக்கும். ஸோ ஈக்குவல் டு 4 power n. So இந்த 4096ஐ நான்கின் அடுக்காக எழுதணும் அப்படின்னா அடிமானம் சமமாக இருக்கும்போது அடுக்கும் சமமாக இருக்கும்னு சொல்லி எண்ணின் மதிப்பை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஸோ இப்போ இதை நான்கால் வகுக்கலாம். 1 4 4 0, 2 4 8, மீதி 1, 16, 4 4 16. அடுத்தும் நம்ம நான்கால் வகுக்கிறோம். 2 4 8, மீதி 2 22, 5 4 20, மீதி 2 24, 6 4 24. அடுத்து நம்ம நான்கால் வகுக்கிறோம். 6 4 24, மீதி 1 14, சாரி 16, 4 4 16. அடுத்து நான்கால் வகுக்கிறோம். 1 4 4, மீதி 2 24, 6 4 24. அடுத்து இதை நம்ம நான்கால் வகுக்கிறோம். 4 4 16. ஸோ நம்ம 4096ஐ நான்கின் அடுக்கு 1 2 3 4 5 6, நான்கின் அடுக்கு 6 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஸோ 4096ஐ நம்ம என்னன்னு எழுதுகிறோம் அப்படின்னா நான்கின் அடுக்கு 6. இந்த சைடு நமக்கு ஏற்கனவே நான்கின் அடுக்கு n அப்படின்னு சொல்லி இருக்குது. அடிமானம் சமமாக இருக்கும்போது அடுக்குகளும் சமமாக தான் இருக்கும். ஸோ என்னின் மதிப்பு டைரெக்டாக நம்ம இதிலிருந்து எடுத்து எழுதிக்கலாம். n equal to 6. So நமக்கு முதல் 6 உறுப்புகளை கூட்டும்போது தான் நமக்கு தேவையான 1365 கிடைத்திருக்கும். நமக்கு கணக்கில் ஒரு தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. அது வந்து பெருக்கு தொடர் வரிசைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். ஏன்னா 1 பெருக்கல் 4, இந்த 4 நான்கால் பெருக்கும்போது 16 வருது. ஸோ இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை. இந்த பெருக்கு தொடர் வரிசையில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 1365 கிடைக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு எண்ணின் மதிப்பை கேட்டிருக்கிறாங்க. எஸ்என் கொடுத்துட்டாங்க. கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையிலிருந்து ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை எடுத்து எழுதி எஸ்என்னுக்கான ஃபார்முலா, அதாவது ஆர் வந்து not equal to 1ஆக இருக்கும்போது உள்ள ஃபார்முலாவை எடுத்து எழுதி எஸ்என், ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு எண்ணின் மதிப்பானது 6 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.